பி மகேந்திரன் ஒவ்வால் தொட்டி. நம்பர் 4 எம் சங்கர் நினைவாக அபனேஸ்வரி நாகலாபுரம். அப்பனேஸ்வரி நாகலாபுரம். வாங்க வாங்க. 20.
ஏய் வா எப்பா சீமா தம்பி, வேகத்தில் இருந்தா மட்டும் கொஞ்சம் இழுத்து போப்பா. வேகத்தில் இருந்தா மட்டும் கொஞ்சம் இழுத்து போ. 10 நேரத்துல நார்மலா போய்க்கோ. மைக் சொல்லிட்டு காட்டு. வண்டி இழுக்காதப்பா. ஆளு யாரும் வச்சா ஏத்தாதீங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
போட்டு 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 போட்டு. முதலாவதாக ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம். முதலாவதாக கவின் சின்ன ஓவுல்லாபுரம் தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேவனுக்கு செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா மகேந்திரன் பபால் தொத்தியா கணேசன் சிங்கிலி பட்டியா தங்க பெருமாள் மேட்டுப்பட்டியா வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இழந்த குளமா முத்துராமலிங்கா மேல் பாந்தையா கோயிந்தா குட்டி
மொத மாட்டை அப்படியே விட்டுறியா? தோர அப்படியே வச்சுக்கோ.
தமிழ் செல்வி டேனியல் நகரா.
தோர அப்படியே வச்சுக்கோ. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, அப்படியே ஸ்லோ பண்ணு. ஆ, அவ்வளோதான். ரோட்ல ஏற்று, ரோட்ல ஏற்று, மறுபடியும் ரோட்ல ஏற்று.
14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள். முதலாவதாக ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அருண் அவர்கள் செல்வோம்.
இரண்டாவதாக கவின் சின்ன ஓவுலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கவின். 18 14 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல. இரண்டாவதாக மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மகேந்திரன் மொபைல் பெட்டி, நான்காவதாக கணேசன் சிங்கிலிபட்டி, ஐந்தாவதாக தங்க பெருமாள் மேட்டுப்பட்டி, ஏழாவதாக வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தகுளம், எட்டாவதாக முத்துராமலிங்கம் மேல்மந்தை, ஒன்பதாவதாக பிரணிதா குட்டி சொக்கலிங்காபுரம், பத்தாவதாக தமிழ்ச்செல்வி டேனியல் நகர்,
வர்றா வரல. ஓட்டுமா விட்டுரு. ரெண்டாம் மாட்டை விட்டுரு, ரெண்டாம் மாட்டை விட்டுரு.
தமிழ் செல்வன் டேனியல் நகர். 11வதாக ஆத்தங்கரை welcome Kandasamy தேவர் விழா கிளாமர விழாமரத்துப்பட்டி. தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா ஔவையார் முத்து ஆத்தங்கரை கபிபாலன் கோவில் கொமரட்டியாபுரமா. ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானு செல்ல சாமியா செல்வமா அரிநாவரன் செல்வமா ஆத்த சட்டமானவன் செல்லசாமியா. கெவின் தேனி மாவட்டமா சின்ன ஓவுலாபுரமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ரெண்டு ஜோடி காளைகள் தனியா, 14 ஜோடி காளைகள், ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக ஆத்தங்கரை ஆத்தங்கரை ஔவையார் முத்து தம்பி பாலன் கோவில் குமரட்டியாபுரம். முதலாவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரையா தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கெவின் கெவின் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தேவனுக்கே மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஔவையார் முத்து ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிபாலன் கோவில் கொமரட்டியாபுரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா.
ரைட்டா ஓட்டிக்கோ.
மூன்றாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ள கெவின் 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 சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம்.
சரி முன்ன போயிடுவோம், முன்ன போயிடுவோம். ஓட்டியா முன்ன போயிடுவோம்யா.
முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா ஐநாயிரம் செல்வமா? செல்ல சாமியா ஐநாயிரம் செல்வமா?
தேனி மாவட்டம் சின்ன ஓவுலாபுரம் கெவினா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு இரண்டாவதாக ஆத்தங்கரை ஔவையார் முத்து கவிப்பாளர் கோவில் கொபரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரி அரிநாபுரம் செல்வம். மூன்றாவதாக கெவின் சின்ன ஓவுலாபுரம், சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கெவின். முதல் பரிசு பெறுவதற்கு செல்லச்சாமியா அரியநாபுரம் செல்வமா? செல்லச்சாமியா அரியநாபுரம் செல்வமா? செல்லச்சாமியா அரியநாபுரம் செல்வமா?
ஐயா வாங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சின்ன ஓவுலாபுரம் கெவின். கெவின் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மிகுமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிப்பாளன் கோவில் குமரட்டியாபுரமா?
ஓட்டுறியானே? பிரேக் பிடிச்சிட்டு.
ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக கெவின் சின்ன ஓபுலாபுரம் தேனி மாவட்டம். முதலாவதாக தனியா தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவா மாப்பிள்ள அழகா. தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் முதலாவதாக. போடு போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக ஏன் உயிரை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அந்த அவங்க சிரிச்சுட்டு போவாங்க செல்வான். அவங்க உமக்கு எதுக்கு இந்த ஜோலி வாங்கிட்டு போய். ஔவையார் முத்து ஆத்தங்கரை கபிபாலன் கோவில் குமரட்டியாரன் தூத்துக்குடி மாவட்டம். மூன்றாவது தேனி மாவட்டம் கெபிபாலன் கெவின் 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 சின்ன ஓபுலாபுரம் தேனி மாவட்டம் மூன்றாவதாக. வேகத்தில் என்ன கொஞ்சம் இழுத்து போதும்பி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா ஔவையார் முத்து இருப்பா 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 கத்தாத. ஔவையார் முத்து. கொடி திரும்புது, கொடி மாத்திரும்புது.
பத்திரம் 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 பத்திரம். முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிபாலன் கோவில் குமரட்டி அவர் ஓட்டி வருகின்ற சாரி அரைநாரம் செல்வமா சக்கமலரம் செல்லச்சாமியா?
விட்டுரு விட்டுரு, மொத மாட்டை விட்டுரு. இந்த வர இந்த வர இந்த வர ஐயா.
வேன் போடுப்பா. செல்லச்சாமியா அரைநாரம் செல்வமா? அரைநாரம் செல்வமா சக்கமலரம் செல்லச்சாமியா?
நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டிக்க.
மூன்றாவதாக தேவனி, மூன்றாவது கெவின் சின்ன ஓபுலாபுரம் தேனி மாவட்டம். சின்ன ஓபுலாபுரம் தேனி மாவட்டம் மூன்றாவதாக.
ஓட்டிக்கோ.
14 கோடி காலைகளில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக கோவில் குமரட்டியாபுரம் கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் இரண்டாவதாக. ஔவையார் முத்து ஆத்தங்கரை மூன்றாவதாக. மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ஆத்தங்கரை வழக்கு திருப்பிப்பா. எப்பா போயிடாத. ஆத்தங்கரை வழக்குல திருப்பிக்கோ. இடைச்சேரியா இடைச்சேரி வழக்கு. ஆத்தங்கரை வழக்கு ஆத்தங்கரை முதல்ல சொல்லியாச்சு. திருப்பிக்கோ வண்டிய. இடைச்சேரி வழக்கு. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி செல்லசாமி.
ஓட்டிக்கோ.
அரியாவரம் செல்வம். திரும்பி திருப்பி ஆளு சொல்லக்கூடாது. இந்த கொடி இந்த இருக்கு மாப்பிள்ள.
இந்த வாரம் தான் ஐயா.
எதுக்கு வண்டி வந்து என்ன செய்ய போங்க. நீ இறங்கி போயிருவிய.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ அப்படியே.
சண்டைக்கு ஏன்ட வருவான். 10 கோடி வருது ஓடிக்கோப்பா.
டிராக்டர் ஒரு சுற்றி சுற்றி வருவேனா?
10 கோடி வார்த்தை அடிக்க தெரிஞ்சவனா முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான வரும். பெப்சி என்ற முனிசாமி கலைஞான வரும். முருகவாண்டி சிங்கிலிபட்டி கணேசன் கணேசன் ஆத்தங்கரை.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முதலாவதாக தேவனுக்கே மிகவே செல்ல பாக்கியம் கச்சேரி செலவாய் புறமா, கவிவாளன் கோவில் குமரட்டியா புறமா, பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறா. போட்டா போட்டா. பெப்சி என்ற முனிசாமி கலைஞான முருகபாண்டி சிங்கிலி பெட்டியா, கணேசன் சிங்கிலி பெட்டியா, சின்ன ஓபுல்லாபுரம் கெவினா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு சிங்கிள் பெட்டி முருகனா, ஐநாவுல செல்வமா, சக்கமாடுல செல்ல சாமியா, உச்சத்தாங்கோட்டை மணி கண்டனா, சின்ன ஓபுலாபுரம் கெவினா. கடுமையான போராட்டம். 5-6 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானானு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கே மிகவே செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாய் போறா முதலாவதாக. இரண்டாவதாக வண்டி வண்டி எதுக்கு வண்டி போய் எல்லாத்துக்கும் தான், எல்லாத்துக்கும் தான் தம்பிகளா, எல்லாத்துக்கும் தான். முதலில் கொடியை மேல போட்டு போட்டு மேல போட்டுப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கே மிகவே கச்சேரி தலைவாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகபாண்டி சிங்கிலி பெட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக கவிமாறன் கோவில் குமரட்டி அவரம் மூன்றாவதாக. நான்காவதாக கணேசன் கணேசன் சிங்கிலிப்பட்டி, கணேசன் சிங்கிலிப்பட்டி மாலத்தாய் துணை கணேசன் சிங்கிலிப்பட்டியா, கவிபாலன் கோவில் குமரட்டி அவரமா, சிங்கிலிப்பட்டி முருகனா, சக்கமானவர் செல்ல சாமியா. 6 ஜோடி கால்கள் பின்னி பிணைஞ்ச முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு சக்கமானூர் செல்லசாமியா, அரிநாத செல்வமா, சிங்கிலிப்பட்டி முருகனா, ஒத்தத்தாங்கோட்டை மணிகண்டனா, சின்ன ஓமனாபுரம் கவினா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான வளைவுப்பா. எல்லாத்துக்கும் தான், எல்லாத்துக்கும் தான். வளைவு வளைவு வளைவு. சின்ன ஓமனாரம் கவினா, சக்கமாரம் செல்லசாமியா, அரிநாரம் செல்வகுமாரா. கடுமையான போராட்டம், கடுமையான. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தனக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேவனுக்கு செல்ல பாக்கியம் கச்சேரி செலவாய் புறமா, முருகமாண்டி சிங்கிலிப்பட்டி முனியாண்டி செலவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா, கணேசன் சிங்கிலி பட்டியா, கவிபாலர் கோவில் குமரட்டி அவராம் ஔவையார் முத்து ஆற்றங்கரையா. வெள்ள போட்டு வெள்ள போட்டு வெள்ள போட்டு வெள்ள போட்டு வேகத்தடை இருக்கா போவரியா. கெவின் சின்ன ஓபுலாபுரமா, தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா. ஏமா ஏமா கீழே இறங்கிரு தாயி தாயி கீழே இறங்கிரு.
மாடெல்லாம் போன பிறகுதான் போன ரோடு வழியா. இந்த மாடு வருது, இது போக. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டு சாலை செல்லச்சாமி. இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகபாண்டி சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரை மூன்றாவதாக. நான்காவதாக சோனா கணேசன் சிங்கிலிபட்டி, சோனா கணேசன் சிங்கிலிபட்டி நான்காவதாக. ஓட்டி வருகிற சாரதி உச்சத்தேவன்கோட்டை மணி கண்டனா, தேனி மாவட்ட சின்ன ஓலாபுரம் கவினா போடுப்பா. சின்ன ஓவுலாபுரம் கவினா, ஐந்தாயிரம் செல்வ குமாரா, சிங்கிலிபட்டி முருகன் மகானி முருகனா, சக்கமானவன் செல்லச்சாமியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக முனியாண்டி சின்ன பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகபாண்டி சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. ஓட்டி வருகிற சாரை மதையானை முருகன். ரெண்டு ஜோடி காளைகள். மூன்றாவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாளர் ஔவையார் முத்து ஆத்தங்கரை மூன்றாவதாக. நான்காவதாக கணேசன் சிங்கிலிபட்டி, கணேசன் சிங்கிலிபட்டி, சோனா கணேசன் சிங்கிலிபட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி உச்சத்தங்கோட்டை மணிகண்டனா, அரிநாவரம் செல்வ குமாரா, சிங்கிலிபட்டி மதையானை முருகனா, சக்கமானவரம் செல்லச்சாமியா. நான்கு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு, அஞ்சு ஜோடி காளைகள் நாலு பரிசுக்கு பின்னி பிணைஞ்சு கெவின் சின்ன ஓவுலாபுரமா தேனி மாவட்டமா. ஐந்து ஜோடி காளைகள் நாலு பரிசுக்கு பின்னி பிணைஞ்சு நீயா நானானு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு வீடியோ வண்டி வந்திருப்போம், மாடு பிரிப்பாங்க. திரும்பி பார்க்காத கழுத்து வலிக்குமா? முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஒரு வாண்டி சிங்கிலிபட்டி முனியாண்டி செலவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கவிபாலன் கோவில் குமாரட்டியாளர் அவையார் முத்து ஆத்தங்கரையா, சோனா கணேசன் சிங்கிலி பட்டியா, கெவின் சின்ன ஓவுலாபுரமா, தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா. ஐந்து ஜோடி காக்க வேண்டியதான். அரை மணி நேரத்துக்கு முந்தி வந்து இல்லாததோ சொல்ல வேண்டியதான். 14 ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரமா, இரண்டாவதாக முருகபாண்டி சிங்கிலிபட்டி முனியாண்டி செலவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரமா, கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரமா, சோனா கணேசன் சிங்கிலிபட்டி மூன்றாவதாக. மேலத்தாய் துணை சோனா கணேசன் சிங்கிலிபட்டி மூன்றாவதாக. நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஐந்தாவதாக.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ டைட்டாக ஓட்டிக்கோ.
போட்டுப்பா போட்டுப்பா. ஐந்தாவதாக கெவின் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம் ஐந்தாவதாக. ஓட்டி வருகின்ற சாரு கெவினா, ஐந்தாயிரம் செல்வமா, ஒச்சத்தாங்கோட்டை மணி கண்டனா, சிங்கிள்பட்டி மதானி முருகனா, சக்கமான செல்ல சாமியா? 5 ஜோடி காளைகள் 4 பரிசுக்கு பின்னி பணிஞ்சு நீயா நானாலும் கடுமையான போராட்டம். போட்டுப்பா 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 போட்டுப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி சென்னவங்க பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் முருகவாண்டி சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக சோனா கணேசன் மாலத்தாய் துணை சோனா கணேசன் சிங்கிலிபட்டி. நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டி அவரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரை நான்காவதாக. ஐந்தாவதாக கெவின் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம். 4 ஜோடி கலைகள் 4 பரிசுக்கு தனியா வந்தாச்சு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேவனுக்கே மிகமே கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக முனியாடிச்சராக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகவாண்டி சிங்கிலிபட்டி ஓட்டி வருகிற சாரதி மதையானை முருகன். மூன்றாவதாக சோனா கணேசன் மாலத்தாய் துணை சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி உச்சத்தாங்கோட்டை மணிகண்டன். நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரை நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிநவர செல்வகுமார். ஐந்தாவதாக கெவின் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முனியாண்டி சின்ன பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக மாலத்தாய் துணை கணேசன் சிங்கிலிப்பட்டி. நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டி அவரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரை நான்காவதாக. 4 ஜோடி காளைகள் தனியா தனியா. ஐந்தாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துற கெவின் சின்ன ஓபுலாபுரம் சக்கமான செல்லசாமி. இரண்டாவது வீடியோ வண்டி வந்து வீடியோ வண்டி மாடு பிடிப்பாங்க. இரண்டாவதாக முருகவாண்டி செங்கிலிப்பட்டி முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரமா கணேசன் சோலா கணேசன் சிங்கிலிப்பட்டி மாலத்தாய் துணை கணேசன் சிங்கிலி.
ஏய் மெதுவா மெதுவாயா மெதுவாயா.
கடுமையான போராட்டம். நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரையா அருமையாளர் செல்வமா சிங்கிலிப்பட்டி மதானி முருகனா செல்லச்சாமியா ஒத்தோட்டை மணி கண்டனா. 5 ஜோடி கால் 4 ஜோடி காலையை பொண்ணு பிறகு வீடியோ வண்டி வந்துருப்பா மாடு பிடிப்பாங்க. ஓடியா ஓடியா ஓடியா. தேவனுக்கு வேண்டும் செல்லபாக்கியம் கச்சேரி தலைவர் என்ற முனிசாமி கலைஞர் முருகவாண்டி சிங்கிலி வெட்டியா சோனா கணேசன் சோனா கணேசன் சிங்கிலி வெட்டியா கவிபாலன் கோவில் குமரட்டியா புறமா. அப்படி நிப்பாட்டிக்கப்பா. ஔவையார் முத்து ஆத்தங்கரையா 4 பேருக்கு 4 ஜோடி காலையில். முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவரும். இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் முருகவாண்டி சிங்கடி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் சோனா கணேசன் சிங்கிலிபட்டி. நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் ஔவையார் முத்து ஆத்தங்கரை.
ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிபாலன் கோவில் கொம்பட்டியார். மெதுவா மெதுவா தம்பி சீமா மெதுவா, அவசரம் இல்ல.
ஓட்டா.
ஆ.